அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி v. சிவா அம்மு பார்த்திபன் நாடக அமைப்பாளர். புரட்டாசி மாதம் 14ஆம் தேதி திங்கட்கிழமை இன்று இரவு எந்தெந்த மன்றங்கள் எந்தெந்த ஊருக்கு போகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இன்று ஆரணி தனுஷ் நாடக மன்றம், தேவிகாபுரம் அடுத்த கிழுவாநத்தம். ஆரணி நந்தினி நாடக மன்றம், ஆவணியாபுரம் அடுத்த பில்லாந்தி. சக்தி கணபதி நாடக மன்றம், செய்யூர் அடுத்த செங்காட்டூர் அடுத்த பாக்குவாச்சேரி. இன்று இரவு இத்தனை மன்றங்களுக்கு தான் நாடகம். நாடக கலை ரசிகர்கள் தொடர்ந்து நாடக கலையை பாருங்க. நாடக கலைக்கு வாய்ப்பும் ஆதரவும் கொடுங்க. தம்பிங்க நின்றுட்டு இருக்காங்க பார்த்தீங்களா? இவங்க வந்து பார்த்தீங்கன்னா பம்பை குழு புதுசாக ஏற்படுத்தி இருக்கிறாங்க. பம்பை குழுக்கும் அதுவும் கரெக்டாக நம்ம சொல்கிறோன்னா அந்த இடத்துல போயிட்டு சரியான முறையில் வாசிக்கிற பம்பை குழு கலைஞர்களுக்கு நம்மளும் வாய்ப்பு கொடுத்துட்ருக்கோம். சகோதரர்கள் புதுசாக வந்து இணைஞ்சிருக்காங்க, அவங்களுக்கும் வாய்ப்பு கொடுங்க. நாடக கலை மேலே ஆர்வம் உள்ள சகோதரர்கள்லாம் இப்போ அதிகமாக வந்துட்டு நாங்களும் நாடகத்துறையில் மிருதங்கம் வாசிக்கணும், ஒரு பப்புனா வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அதிகமான நபர்கள் வந்து சேர்ந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி நாடக கலை மேலே ஆர்வம் உள்ள சகோதரர்கள் தாராளமாக வரலாம். உங்களுக்கு நாடகம் கற்றுக் கொடுத்து உங்களுக்கு நாடகத்தில் வாய்ப்பும் கொடுப்போம். இந்த சகோதரர் பார்த்தீங்கன்னா நம்ம போலூர் அடுத்த பத்தியவாடியில் இருக்கிறாரு. அக்கா எனக்கு பப்புனா சேர்ந்துக்கணும்னு ஆசையாக இருக்குது, எங்களை சேர்த்து விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்திருந்தார். இந்த மாதிரி வர கலை மேலே ஆர்வமாக வர சகோதரர்களையும் சேர்த்து நாடகங்களை கண்டிப்பாக கற்றுக் கொடுப்போம். தொடர்பு கொள்ளுங்கள். நாடகக்கலை மேலே அதிக ஆர்வம் உள்ளவங்க வந்து கலந்துக்கோங்க. என்றும் அன்புடன் உங்கள் ஆரணி v. சிவா அம்மு பார்த்திபன் நாடக அமைப்பாளர். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. நன்றி, வணக்கம்.